வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி கலர் சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு செஞ்சியில் ப்ரோக்ராம் திருவண்ணாமலை ஒன்றா விட்டா இருக்கு பேக்கு நேற்று வரியா கீழே வைத்து கொடு.
கொடுங்க கொடுங்க.
ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரேன் நான். தம்பிக்கிட்டே சொல்லிட்டு போயிடுவேன். கொஞ்சம் தம்பியை பார்த்து, நான் எங்கே பார்த்துக்கிறது? எங்கள் ஒய்ஃப் தான் ஃபுல்லாக பாவம், அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது? ஓகே சூரிய, ஊருக்கு கிளம்பிட்டேன். செஞ்சி டான்ஸ் ப்ரோக்ராம் போகிற போயிட்டு வந்துட்டேன். பத்திரமா இருப்பியா? ஒன்றாவாதுன்னா கவலைப்படாத. லுங்கிலாம் கக்கூஸ் வராது. நாலு வாட்டி போய்ட்டு பேது மாத்திரம் தந்துட்டேன், சரியாயிடும். ஓகே, அன்னி மத்தியானம் சாப்பாடு தரோம். ஓகே, பாய். பயப்படாத, போயிட்டு வந்துடுறேன்னா. அதாவது ஏன்னா ஊருக்கு போகிறதுன்னு பயமாக இருக்குது, இவனை விட்டு போகிறது. இவங்க தான் பார்த்துப்பாங்க, எல்லாம் பண்ணிடலாம். லுங்கியில் கக்கூஸ் போயிட்டா தான் க்ளீன் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்ம எதனா அங்கே போகிறோன்னா அவனுக்கு பயம் வந்துடும்.
சரி சொல்லாதீங்க.
எப்படி முறைக்கிறான் பாருங்க. சரி கிளம்பிட்டானு பார்த்துக்கோ சூர்யா. சூரிய பாய், பத்திரமா இருந்தா. ஓகே பத்திரமா, நான் கிளம்பிட்டேன். சரி கட்கத்தேன். வீட்டில் ஒம்பது மணிக்கு கிளம்புனேன். கோயம்பேடு பார்க்கிங் வரத்துக்கு ஒன் ஹவர் ஆச்சு. செம்ம டிராஃபிக்கு, செம்ம வெயில். சி த்ரீ நான் எங்கே வண்டி வரும்னா அங்கே ஒரு வீடியோ எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா எந்த இடத்துல விட்டேன்னு மறந்துடுவேன் நான். இவ்வளோ வண்டியில் எங்கே போய் தேடுறது? C three right, okay okay. வீட்டிலேருந்து கிளம்பி கோயம்பேடு வந்து டூ வீலர் விட்டாச்சு. டூ வீலர் விட்டுட்டு ரோடு கிராஸ் பண்ணி பேக்கை வச்சுன்னு வெயிட் பண்ணுறேன். வேன் வருதான். வேனில் இந்த இங்கே இங்கேருந்து செஞ்சிக்கு போகிற மாதிரி வேன் ஓசம் தான் வெயிட்டிங். யாருமே காணும், நான் தான் சீக்கிரம் விட்டுருக்கேன். ஓகே, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு இந்த வேன் தான். வேன் வந்துடுச்சு. அப்படி பின்னாடி பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்க டான்ஸ் ஆடுறாங்க விஜி, அவங்க அம்மா. ஆ விஜி நல்லா இருக்கியா? அதுதான் இந்த வேன் தான். உள்ளே இருக்குமா, உள்ளே உட்காந்திக்கோ. வணக்கம்ப்பா. வேன் கோசம் வெயிட் பண்ணிருந்தேன், வேன் வந்துருச்சு. சார் வணக்கம். நம்மகிட்ட வந்து பேசினார். அப்பா காலத்துலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறாராம். தம்பி ரொம்ப கேட்டார், பேனை ரொம்ப ரொம்ப கேட்டார். இன்னைக்கு ப்ரோக்ராம் கோசம் வந்துருந்தேன், வேன் கோசம் வெயிட்டிங் கரெக்டாக வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களை உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி சார். என் பேர் தமிழ்ச்செல்வன்.
தமிழ் தமிழ் செல்வன்.
செல்வன்.
தமிழ் செல்வன் சூப்பர் பேர் சார். தமிழ்நாட்டில் தமிழ் செல்வன் பேர்லாம் வேறு லெவல். Thank you sir. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Okay thanks sir.
Okay, Gingee வந்தாச்சு. மிச்சம் மிச்சம் எப்படியோ மதுரை பயங்கர வெயில், கிளைமேட் மாறிச்சு, மாறி மாறி செஞ்சு வந்தாச்சு. இனிமேல் தான் ப்ரோக்ராம். நம்ம கூட வந்தவங்கெல்லாம் ஒருத்த ஒருத்தர் இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம வடிவேல் சார் படத்தில் நிறைய பார்த்துருப்பீங்க அவரை. செஞ்சிக்கிட்ட வந்துட்டோம், அவ்வளோதான். செஞ்சி தான், செஞ்சியில் தான் இருக்கும். டீ சாப்பிட நிறுத்திருக்காங்க. ஒரு குக்கிராமம் வந்த மாதிரி இருக்கு பாருங்க. ஊரே எப்படி இருக்கு. தேவனாம்பட்டை வந்துச்சு. பாடி பள்ளம் இந்த இடம் வந்தாச்சு. இங்கே தான் ப்ரோக்ராம், பாடி பள்ளம்ன்ற ஊரில் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, உள்ளே வந்தாச்சு, மேக்கப்பும் போட்டாச்சு. திடீர்னு மழை, திடீர்னு வெயில், ஒரே அனல் தாங்க முடியல. உள்ளே வந்தாச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும்.
வந்திருக்காரு. நீ வெளியே எவ்வளோ அண்ணா வந்திருக்காரு.
ஃபஸ்ட்டு என்னோட என்னோட மீனாட்சி டிஃப்ரெண்ட் சாங் நம்மளுது. என்னோட என்னோட மீனாட்சி அந்த சாங் தான் எனக்கு போட போகிறேன். விஜய் பரதநாட்டிய ட்ரெஸ் இருக்கா உங்ககிட்ட? பரதநாட்டிய ட்ரெஸ்ஸு இருக்கா இல்லையா? வாங்க வாங்க. ஓகே, நான் ரெடி ஆகிட்ட. ஊர் பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குது. இன்றைக்கி வந்து என்னோட சாங் என்னடி என்னடி மீனாட்சி, அந்த சாங் புதுசாக இருக்குது, அதான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஓகே, நீ ப்ரோக்ராமில் விஜய் கணேஷ் காமெடி நடிகர் வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இவரை பார்த்ததுல. இவங்களும் லெஜெண்டு. வடிவேல் சார், வடிவேல் சார் கூட நிறைய பண்ணியிருக்காரு, நிறைய பார்த்துருப்பீங்க இவரை. இவரை பார்த்து ரொம்ப சந்தோஷம். இவர் ஒரு சேனல் ரன் பண்ணுறாரு. ஆனால் அந்த சேனல் பேரை சவுண்டாக சொல்லுங்கள்.
Action YouTube channel.
Action YouTube channel, அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு தர சப்போர்ட்டும் சாருக்கு கொடுங்க. Okay, thank you.
புது சந்தனமும் நீதானே.
கேப்டன் இறந்து இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் கேப்டன் இன்னும் மனசுல இருக்கிற உங்களுக்கு நான் thanks of you. ரொம்பவே
ஓகே, அடுத்த சாங் பல்ல இழிக்கிற சாங்ஸ் என் கூட விஜய் தான் பண்ணுறாங்க. இப்போ பாம்பு டான்ஸ் பண்ண போகிறாங்க. உங்க வீடியோஸ் எல்லாம் வைரலாக போயின்னு இருக்கு. மணி கிட்டத்தட்ட பத்து இருபது ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பாட்டு தான் போனோம் நாங்கள். லாஸ்ட்டு சாங் நான் பண்ண அவ்வளோதான். முடிஞ்சிருச்சு. எல்லாம் இந்த சாப்பிட போகிறாங்க. டிஃபன் தான் சாப்பிட்றதுக்கு. சின்ன ஊர், ரொம்ப அழகாக இருக்குது ஊர். சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன், இருக்குங்க, பொறுமையாக சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ இதோ எத்தனை வாங்க, ஆங்க டிஃபன் எத்தனை போங்க. இதோ இதோ வருது மாமா, டிஃபன் கொடுத்துறேன் கொடுத்துருங்க. சா சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம ஃபோன் எடுத்தாலே விஜய் சிரிக்கு நம்மளை பார்த்து. தோசை ஆம்லெட் வாங்க சாப்பிட்லாம். இன்னைக்கு தோசை ஆம்லெட் சிக்கன் கிரேவி சாப்பிட்டு வேனில் போய் படுத்துட்டேன்னா காலையில் சென்னை. புறா சூப்பராக முடிஞ்சிச்சு. வேற இருக்கு. இங்கே பாருங்க, ஊர் திருவிழா ஒரு குக்கிராமத்தில் நடக்கும் அந்த மாதிரி நடக்கும். சூப்பர். அங்கே சாமி வருது, அதான்.
சாப்பிட்டாச்சு, சென்னை கிளம்பியாச்சு. அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. டயர்ட் ஆகிட்டாங்க. வேனுக்கோசரம் வெயிட்டிங். வேன் சென்னைக்கு வேன் வந்தால் கிளம்ப வேண்டியதுதான். பேமெண்ட்டுக்கோசரம் வெயிட்டிங். வண்டி ரெடியாக இருக்குது. பேமெண்ட் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சென்னையில் கூட இந்த மாதிரி கொண்டாட மாட்டாங்க போல இருக்கு. ஏ வேற லெவல்டா, வேற லெவல்டா. என்னண்டா அது?
பட்டாசுண்ணா சிவகாசில இருந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு பட்டாசு வாங்கியிருக்காங்க.
அப்பா,
அவர் ஒரு ஆளே எண்பது பட்டாசு வச்சிருப்பாரு.
ஓ கொஞ்சம் டிஃப்ரெண்டான பட்டாசு போல இருக்கு. எல்லாம் தள்ளி போ தள்ளி போ சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி வெடிக்கிறாங்க. அப்பா வேற லெவல், பயங்கரமான பட்டாசாக இருக்கும் போல. பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக பயங்கரம் வெடிச்சுது. உங்களை யூடியூப்பில் கேட்குறது எப்படின்னு தெரில, நேரில் பார்த்தா காதை பிச்சுன்னு விடும் போல இருக்கு. ஏ ஏறியாச்சு,
Finished program.
முடிஞ்சிச்சு. சென்னை கிளம்பியாச்சு. சென்னை போட்டு வீடியோ போகிறேன், தூங்க போகிறேன்.
நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட், செம ஜாலி, செம என்ஜாய்மெண்ட், செம ஹாப்பி.
செம்ம டயர்டு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
ஆடியன்ஸ் இல்லை, நாங்கள் இல்லை, யாரும் இல்லை, ஊர் மக்கள் செம ஹாப்பி, செம ஃபன்னு, செம ப்ரோக்ராம்.
ஊரு சூப்பர் ஊர், நல்லா இருந்துச்சு. Thank you. இப்போ சென்னை போட்டு நான் தூங்கிட்டு போகிறேன். கொஞ்ச நேரம் வீடியோ ஆட்டு சென்னை.